T20 உலகக்கோப்பை பயிற்சி போட்டி. பாகிஸ்தானை வதம் செய்து புதிய சரித்திரம் படைத்த இந்திய அணி. பழிக்கு பழி வாங்கிய kohli மற்றும் Rohit Sharma. இந்திய பேட்ஸ்மேன்களிடம் சரணடைந்த பாகிஸ்தான் பவுலர்கள். அதாவது T20 உலகக்கோப்பை தொடரின் அதிகாரப்பூர்வ வார்ம் அப் மேட்சுகள் இன்று முதல் தொடங்க உள்ளது. அந்த வகையில் இன்று நடைபெறும் முதல் வார்ம் அப் போட்டியில் பங்களாதேஷ் அணியுடன் இந்திய அணி மோதுகிறது. அதே நேரம் அன்அபிஷியலாக வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய அணி விளையாடி வருகிறது. அப்படியாக நடைபெற்ற முதல் வார்ம் அப் போட்டியில் ஆஸ்திரேலிய அணிக்கு கடைசி ஓவரில் கடும் அதிர்ச்சி கொடுத்து இந்திய அணி அபார வெற்றி பெற்று இருந்தது. இந்த போட்டிக்கு பிறகு இரண்டாவது வார்ம் அப் மேட்சில் நம்முடைய பரம எதிரியான பாகிஸ்தான் அணியுடன் இந்திய அணி மோதியது. பாகிஸ்தான் அணிக்கு பல வருடம் கழித்து முகமது அமீர் திரும்பியிருப்பதால் ஏற்கனவே யானை பலத்துடன் இருக்கும் பாகிஸ்தான் அணியின் பவுலிங் யூனிட் இப்போது அசுர பலமாக மாறியிருக்கிறது. இப்படிப்பட்ட அசுரதனமான பாகிஸ்தான் அணியின் பவுலிங்கை இந்திய அணி எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்று இந்திய ரசிகர்களிடையே பயங்கர எதிர்பார்ப்பு ஏற்பட்டு இருக்கிறது. மேலும் இந்த T20 உலகக்கோப்பையில் வருகின்ற 9ஆம் தேதி இந்த இரு அணிகளும் அதிகாரப்பூர்வ போட்டியில் மோத இருக்கின்றன. இந்த நிலையில் இரு அணிகளும் பயிற்சி போட்டி ஒன்றில் மோதின. இந்த போட்டியில் டாஸ் ஜெயித்த பாகிஸ்தான் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய Rohit Sharma, kohli முதல் கடைசியாக களமிறங்கிய ஜடேஜா வரை பாகிஸ்தான் பவுலர்களை வதம் செய்துவிட்டனர். கடந்த முறை உலகக்கோப்பை போட்டி ஒன்றில் Rohit Sharma, kohli, KL ராகுல் என 3 பேரையும் டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்துவிட்டு இந்திய பேட்ஸ்மேன்களை நக்கலடிக்கும் விதமாக நடந்து கொண்டார் சாகின் அப்ரிடி. இந்த சம்பவத்திற்கு தான் நேற்று இந்திய பேட்ஸ்மேன்கள் பழி தீர்த்து விட்டார்களோ என்னவோ. இந்த முறை தனியாக சாகின் அஃப்ரிடி ஓவரில் மட்டும் தனித்தனி சம்பவம் செய்துவிட்டனர் நம்ம ஹிட்மேன் Rohit Sharma வும் விராட் kohli யும். குறிப்பாக சாகின் அஃப்ரிடின் ஒரு ஓவரில் Rohit Sharma ஹாட்ரிக் சிக்ஸர் அடித்து ஒரு சிங்கிள் எடுக்க, கடைசி 2 பந்தில் kohli யும் தன் பங்கிற்கு 2 சிக்ஸர் அடிக்க பாகிஸ்தான் அணி வீரர்கள் பதறி போய்விட்டனர். சாகின் அஃப்ரிடிக்கே இந்த நிலைமைன்னா மற்ற பாகிஸ்தான் பவுலர்களின் நிலைமை என்னவாகி இருக்கும்? இவங்களோட ஓவரையும் நார் நாராக கிழித்து தொங்க விட்டு விட்டனர் நம்ம இந்திய அணி பேட்ஸ்மேன்கள். இறுதியில் 20 ஓவர்கள் முடிவில் 235 ரன்களை குவித்தது இந்திய அணி. இதில் அதிகபட்சமாக நம்ம ஹிட்மேன் Rohit Sharma 69 ரன்கள் எடுத்து இருந்தார். பின்னர் களமிறங்கிய பாகிஸ்தான் அணி பேட்ஸ்மேன்கள் எவ்வளவோ போராடியும் 165 ரன்களுக்கு மேல் எடுக்க முடியவில்லை. முதல் விக்கெட்டிற்கு 90 ரன்களை குவித்தாலும் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்த பாகிஸ்தான் அணி 7 விக்கெட் இழப்பிற்கு 165 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இது ஒரு பயிற்சி ஆட்டம் என்பதால் பாகிஸ்தான் அணியின் பேட்ஸ்மேன்கள் அனைவரும் வரிசையாக களமிறங்கியும் ஒன்றுமே நடக்கவில்லை. இறுதியாக 70 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணியிடம் பாகிஸ்தான் அணி தோற்றுவிட்டது. எந்த விதமான அழுத்தமும் இல்லாத இந்த பயிற்சி போட்டியிலே பாகிஸ்தான் அணி வீரர்கள் இப்படி சொதப்புறாங்கன்னா வருகின்ற 9ஆம் தேதி நடக்க இருக்கும் அதிகாரப்பூர்வ போட்டியில் பாகிஸ்தான் அணியின் நிலைமை என்ன ஆகப் போகுதோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.